நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். புது வருடம் எப்படி இருக்கும்? எதிர்வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம், அதாவது சித்திரை மாதம் முதல் தேதி பதினான்காம் தேதி ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறக்கக்கூடியது. சார், இந்த வருஷமாவது ஏதாவது ஒழுங்காக இருக்குமா? அது ஏழு நாட்டு சனின்றாங்க, பிரச்சனைகள் நிறைய இருக்குது சார், தீர்வே இல்லை, என்ன தான் செய்யறதுன்னு எனக்கு புரியல. ஒரு பக்கம் வீட்டில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸில் பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் எப்படித்தான் எப்போ தான் திரும்பும்? கடலில் அலை ஓயறது எப்போ, ஸ்நானம் பண்ணுறது எப்போன்னு தெரியல சார். உண்மையான வார்த்தை. அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்தையுமே நம்ம வந்து மேன்மையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் நம்ம. அதனால் இந்த சின்ன விஷயம் இதுவும் கடந்து போகும்னு பார்க்கலாம். இதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சார், என்ன சார் பரிகாரம் அப்படின்னா நான் நிச்சயமாக சொல்லுவேன். இப்போ வாயில் வந்து நாற்றம் அடிக்கிறது காலையில் ஏந்த உடனே அப்படின்னா கொப்பளிச்சா அந்த நாற்றம் போயிடும். தண்ணீர் விட்டு கொப்பளிச்சா அது ஒரு சின்ன பரிகாரம். இல்லைன்னா அந்த நாற்றம் சுற்றி கொண்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சால் ஒரு நல்ல ரிலீஃப் ஏதாவது கிடைக்குமாங்கிறது தான் பரிகாரம். அப்படி என்னது பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். விஸ்வாவசு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு நம்முடைய ராசியில் தான் நாலு பேர் உட்காந்துருக்காங்க. யார்? புதன், சுக்கிரன், சனி, ராகு. இரண்டில் சூரியன், மூன்றில் குரு, ஐந்தில் செவ்வாய், ஏழில் கேது, எட்டில் சந்திரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இது பிறக்கிறதும் மேஷம் அப்படிங்கிறதுனால முதல்ல மேஷ லக்னத்திலேயே வேற பிறக்கிறது. ராகு திசையில், சுவாதி நட்சத்திரத்தில் ராகு திசையில் தான் பிறக்கிறது. அந்த ராகு நம்ம வீட்டில் உட்காந்துருக்காரு, சனி நம்ம வீட்டில் உட்காந்துருக்காரு. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நம்ம இந்த வருடத்தை கணக்கிற போது எதிர்வந்த சனி திசை, சனி பயிற்சி, எதிர்வரக்கூடிய ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சூரிய பயிற்சி, இவை அனைத்தையும் மனதில் கொண்டு தான் நம்ம வந்து ஒரு பலன் அப்படின்னு சொல்லிச்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோம். ஆனாலும் ஃபோக்கஸ் நம்மளுக்கு எதில் இருக்குன்னா, நம்மளுக்கு மெயின் ஃபோக்கஸ் வந்து நமக்கு குரு திசை அடுத்தது வரக்கூடிய குரு பயிற்சி ராகு பயிற்சியாக இருந்தாலுமே ஃபோக்கஸ் வந்து இந்த விஸ்வாவசு வருஷம், சனி திசை, சனி பயிற்சி மெயினாக, இது ரெண்டு தான் மெயின் ஃபோக்கஸ். அதில் விசுவாச வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு வருடங்களும் இந்த பன்னிரெண்டு மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும், எதிர்வரக்கூடிய மாதங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும். பிறக்கச்சவே உச்சனான சுக்கிரன், நீச்சனான புதன், பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவனான சனி, கூட ராகு, கேதுவால் பார்க்கப்படக்கூடிய இத்தனை பேரும் இருந்தே இந்த வருடம் நமக்கு பிறக்கிறது. மீனராசிக்காரர்களாய நமக்கு ஒன்றே ஒன்று, ரெண்டில் சூரியன் உச்சம். ஏன்னா மேஷம் எப்பயுமே சித்திரை மாதம் சூரியன் உச்சம்.
மூன்றாம் இடத்தில் குரு, பன்னிரெண்டு நமக்கு வீட்டுக்குடையவன் மூன்றில் இருக்கான், அது ஒரு மைனஸ். ஆனால் அவன் நான்குக்கு போயிடுறான், குரு பயிற்சி நான்காம் இடத்திற்கு போயிடும். அதனால் நிச்சயமாக கொஞ்சம் ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதங்கள் கழித்து நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். போகிற உடனே கிடைக்குமா இல்லை, நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக அதிகமாக இருக்குது சார். சரியா? அது எப்படி என்னென்ன வழியால் நமக்கு நம்முடைய தசைநாதன் எப்படி இருக்குது, தசைகள் எப்படி இருக்குது, அதன் மூலியமாக இந்த பயிற்சி இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மீன் துறை, அந்த துறை, விவசாயம், ரியல் எஸ்டேட், ஏன்னா இது நிலத்தை சம்மந்தப்படுத்தியது. ஒன்பதாம் வீட்டுக்குடையவன், இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், இதெல்லாம் நிச்சயமாக இந்த சனி திசையினால் எதிர்வரக்கூடிய வருடத்தில் ஓஹோன்னு இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஒரு விஷயம், இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். எதிர்வரக்கூடிய காணொலிகள், அடுத்தது வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தசைக்கும் நமக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தசை வரைச்சே இந்த திசையில் நான் இருக்கேன் சார், இப்போ புரட்டாதி நட்சத்திரம்னா கேது திசை என்ன பண்ணும், அந்த கேது திசை எனக்கு கேது இந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணும், என்ன சின்ன ஏதாவது பிரச்சனைகள் வருமா, அல்லது நான் அதை எப்படி சமாளிக்கணும், எனக்கு எதிர்வரக்கூடிய நாட்களில் நல்லா இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும், என்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் என்னால் இயன்ற அளவுக்கு ஹோமம் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு காணொலியில் போட போகிறேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பயிற்சிக்கு அப்புறமா அந்த பிரச்சனை விலகும். இருந்தாலுமே ஏழாம் நாட்டு சனி நம்ம சும்மா விடாது சார், உட்காரவே விட மாட்டான், ஒரு நிமிஷம் உட்கார விட மாட்டான். இந்த சமையல்காரர்கள் பார்த்துருப்பீங்க, சமையல்காரர்கள் அந்த பரிமாறுவர்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ தான் ஒரு பந்திக்கு போயிட்டு பரிமாறிட்டு அப்படி போய் பக்கத்தில் உட்காருவான். உடனே வந்த உடனே அங்கே இருக்கிறவன் வந்து ஏன் உட்கார்ற, அடுத்த பந்தி வருது, ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி பண்ணு, இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் அவர்களை சும்மா விடவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு இந்த இரண்டரை வருடங்கள் இருக்கும். மெயினாக அந்த விஸ்வாவசு வருஷம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது சார். ஏன்னா வருடத்திற்கே ஒரு தனித்தன்மை உண்டு. குரோதி அப்படிங்கிறத விட இந்த விஸ்வாவசு வருடத்திற்கு ஒரு தனித்தன்மை, அந்த வருடத்தினால் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நான்காம் வீட்டில் குரு அமைவதனால், புதனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால, அந்த குரு நம்முடைய வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்க்கறதுனால லாபங்கள் அதிகமாக வரும். அதாவது பயிற்சிகள் நமக்கு இடம் விட்டு இடம் பெயர்வது, வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள். அது முக்கியமாக அந்த குரு, ஏன்னா நமக்கு புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பயிற்சியில் தான், குருனுடைய தசையில தான் ஆரம்பிச்சிருக்கும். அந் அதனால் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர்களால் வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
அப்ளிகேஷன் போட்டிருந்தால் ஆர்டர் வரும். அதனால் வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த வெளிநாடு யார் மூலியமாக இருக்குன்னா அரசியல்வாதிகள் மூலியமாக, அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, மீன ராசியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அது எப்படி சார் அப்படின்னா, திரைத்துறையில் இருப்பவர்கள் வீட்டை விட்டு பிரிந்திருப்பதற்கும், அப்போ திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு மட்டும்தானா? இல்லை, மற்றவர்களுக்கும் அந்த சான்ஸ் இருக்குது. அதாவது பணம் வரணும், ஆனால் ஒரு பிரிவு இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுவதற்கு மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. சரி, இப்போ ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மெயினாக பார்க்கணுன்னா புதன் திசை, கேது திசை. நம்மளுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலேன்னு வச்சுப்போமே, பேசிக்காக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்குள்ள இருந்தால் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். நம்ம அப்படி பார்த்தோம்னா புதன் திசையில் இருப்பவர்கள், கேது திசையில் இருப்பவர்கள், புதனும் கேதுவும் ஏறக்குறைய, ஏன்னா புதனுடைய வீட்டில் தான் கேது இருக்கார், ஏழாவது வீட்டில். நமக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியானவன் புதன், அந்த வீட்டில் குரு இருக்கார். அதனால் புதன் நல்லபடியாக இருந்தான்னா, குரு நல்லபடியாக இருந்தான்னா, ராசிநாதன் நல்லபடியாக இருந்து தசாநாதன் நல்லபடியாக இருந்தால் கவலையே இல்லை சார். ரெண்டரை வருஷம் நமக்கு உழைப்புக்கு அதிகமாக இருக்குது, உட்கார முடியாது, வேலை பளு அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே நம்மால் நிம்மதியாக இருக்க முடியும். சுக்கிரன் இருக்கான் அப்படின்னா, லக்னத்துக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின்னா, அந்த சுக்கிர திசை நமக்கு வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ சொத்து இருந்து அந்த சொத்தோடு நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இப்பயே அப்படி இல்லை சார், எனக்கு அப்படி சொத்து இல்லைன்னாலும் ஒரே பிள்ளையாக இருப்பான், அது ஒரே பொண்ணாக இருக்கும். அந்த பொண்ணுக்கோ அல்லது பிள்ளைக்கோ தாய் தகப்பன் இரண்டு இடத்துல சொத்து வாங்கி வச்சுருப்பார்கள். இன்றைக்கே அந்த சொத்து வரலைனாலும் சொத்து அவர்களுக்குரிய சொத்து, அது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி சுக்கிரதசையை நமக்கு வழி செய்யும். இந்த சனி பயிற்சியில் ஏற்படக்கூடியது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்து சூரியன் அண்டு சந்திரன். மெயினாக சூரியன் நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்குடைய திசை சந்திரன் சூரியன், ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய வந்த திசை. சூரிய சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு சனிக்கும் சூரியனுக்கும் எப்பயுமே ஒத்துக்காது. அதுவும் ராகு கூட இருக்கிற போது சந்திரனுக்கும் ஒத்துக்காது. அதனால் சூரிய சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக உடல் உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நீரிழிவு நோய் வருவதற்கும் பிபி சுகர் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு நாற்பது வயசுல தான் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அதனால் சூ சூரிய செயல் இருப்பவர்களுக்கு அல்லது சந்திர செயல் இருந்தாலுமே உடல் உபாதைகள் அதிகமாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால, பத்தாம் வீட்டை வந்து குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால, குருவனுடைய வீடாகவும் இருப்பதனால நமக்கு பிஸ்னஸ் சம்பந்தமாக இருப்பவர்களுக்கு, அதுவும் இந்த மாதிரி பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய அந்த அந்த பிஸ்னஸில் இருந்தாங்கன்னா இன்சூரன்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பணப்புழக்கம் அமைந்து இருப்பவர்களுக்கு, ஒரு பேங்கிங் செக்டாரில் இருப்பவர்களுக்கு அந்த சூரிய திசை ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் நாம் யாராவது அரசியல்வாதியாக இருந்தோம்னா அந்த அரசியல்வாதியாக இருப்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சியின் போது சூரிய திசையும் இருந்தது என்றால் நிச்சயமாக ஒரு ஒரு சாதாரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கும், எம்எல்ஏவே இல்லை சார் இப்போ எங்கே சார் எலெக்ஷன் வருது, எலெக்ஷனே வரலையே அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு வருஷத்தில் திடீர்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஹெட்டாக கூப்பிட்டு போடுறாங்க, அல்லது நமக்கு தெரிஞ்ச ஒரு டெண்டர் கிடைக்கிறது. இந்த மாதிரி அரசியல் சூழ்நிலை சம்பந்தமாக அரசியல்னால் நமக்கு அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இந்த சூரிய திசை நமக்கு அமைஞ்சிருக்கிறது. சந்திர திசை சாதாரணமாக கொஞ்சம் மழை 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 மழை, அதாவது ரொம்ப ஓஹோன்னு இல்லாமல் ரொம்ப இதுவாகவும் இல்லாமல் அப்படியே ஆர்டினரியாக போகிறதுக்கு தான் சந்திர திசையில் இருப்பவர்கள் இந்த சனி பயிற்சி ரொம்ப கெடுக்காது, ரொம்ப ஓஹோன்னு கொடுக்காது, ஒன்றுமே பண்ணாது, இருக்கிறது தள்ளி சரிச்சுன்னு போயிடும். பல பேர் விரும்புகிறது அதான், சார் எனக்கு அதிகமாக கொடுக்கவும் வேண்டாம், இருக்கிறது போகவும் வேண்டாம், எப்படியாவது அப்படியே இருக்கிறது என்கிட்ட ஸ்டே பண்ணால் போதும் சார் இதனால் அப்படின்னு நினைக்கிறது தான் அதிகம். சரி சார், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம பார்த்தோம் மெயினை ஊர்ந்து கொண்டு இருக்கக்கூடியது, அதாவது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அதிகமாக, அதற்கடுத்து இந்த டூரிசம் டூரிசம் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அதில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அடிபடக்கூடிய இது அப்படின்னு சொன்னோம்னா மருத்துவத்துறை, மெடிசன், அந்த அதில் ஷேரில் போடுறதுனாலும் ரொம்ப யோசித்து போடுங்க. மெடிசன் ஷேரில் போடுறதுனாலும் யோசித்து போடுங்க. அதே மாதிரி புறவங்கரா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் இருக்கக்கூடிய ஷேர்ஸில் போடுறதுனாலும் யோசித்து போடுங்க. அதுவே ஒரு ஃப்ளோட்டிங் இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஷேர்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு கப்பல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷேரோ அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷேரோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது அதிகமாக இருக்கும். முக்கியமாக ஐடி செக்டாரில் இருப்பவருக்கு இருப்பவர்களுக்கு ஃபாரின் செல்வதற்கு சான்சஸ் இருக்குது. ஒன்றே ஒன்று பார்த்துங்க, இந்த தலையில் ஏதாவது அடிபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கான்னு பார்த்துங்க. இந்த ஒரு வருடத்தில் சனியினுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடியது தலையில் ஏற்படக்கூடிய அடி, காது பிரச்சனை வருவதற்கான அடி, மெயினாக பாதத்திலே பிரச்சனை வருவதற்கான அடி, பிரச்சனை வருவதற்கு, அடிவயிறு பிரச்சனை வருவதற்கு, இதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் நாம் வந்து ரொம்ப கூர்ந்து நோக்கி அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்களை உற்று நோக்கத்தான் வேண்டும். அதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இந்த முயற்சிகளுக்காக நம்ம என்ன மெயினாக அப்படின்னா, புதன் திசையில் இருப்பவர்களுக்கு புதன் திசையில் இருப்பவர்களுக்கு கல்யாணம் ஆகணும் ஆகலைனாலும் சனி பெயர்ச்சி கூட இருக்கிற போது நாம் வந்து குருவாயூர் சென்று வணங்கி வருதல், பெருமாளை வணங்கி வருதல், திருப்பதி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது சார். நமக்கு சில பேருக்கு என்ன எனக்கு கூட எழுதியிருக்காங்க, சார் நானும் ரெண்டு மூணு தான் திருப்பதி போயிட்டு வந்துட்டேன் சார், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. ஆனால் நம்முடைய பிரச்சனைகள் குறையும் சார். நிச்சயமாக நல்லது நடக்குதோ இல்லையோ, பிரச்சனைகள் குறைஞ்சி நம்ம மேன்மையாகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் கட்டாயம் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், திருப்பதி போச்சே நம்ம வந்து ட்ராவல்ஸில் தான் அதிகமாக போகிறோம்னு நினைக்கிறேன். முடிஞ்சதுன்னா அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வாங்க, தீர்த்தம் ஆடிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய புஷ்கரணியிலையோ அல்லது ஆகாச கங்கை பாபவிநாசத்துலேயோ அல்லது கீழே கீழ்த்திருப்பதில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் ஒன்று வருது, அந்த தீர்த்தத்துலேயோ அந்த ஸ்தலத்தில் நீங்கள் குளித்துட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. நம்முடைய இருக்கக்கூடிய பாவங்களை கழுவுதல் அப்படின்னு நல்லது. இன்னொன்று, இந்த புதன் திசையில் இருப்பவர்கள் அல்லது கேது திசையில் இருப்பவர்கள், இவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நம்முடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வமோ அல்லது பெருமாளுக்கோ மஞ்சள் துணியிலே ஒரு ரூபாய் மு முடிந்து வைத்து அந்த காரியத்தை தொடங்குவது, அந்த காரியம் முடிஞ்ச உடனே அந்த அதை கொண்டு போய் உண்டியலில் சேர்த்து விடுவது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தக்கூடியது சார். இதெல்லாம் எப்படி சார் சாத்தியமா அப்படின்னா, இதெல்லாம் நிச்சயமாக நம்ம ஒரு கனெக்டிவிட்டி தான். ஏன்னா நம்ம பிறந்ததே ஒரு கனெக்ஷனில் தான் பிறந்திருக்கோம். அந்த கனெக்டிவிட்டி நமக்கு கண்டினியூஸாக வரது இல்லையா? செல்லு போக இருப்புன்னு நம்ம எழுதுகிறோம், இந்த திசை செல்லு போக, அதெல்லாம் நமக்கு கண்டினியூஸாக வரக்கூடியது. அதனால் இந்த விஷயங்களை நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா மிக மிக நல்லதாக வழங்கக்கூடியது. அதற்கு அடுத்து மெயினாக சுக்கிர செயல் இருப்பவர்கள், கல்யாணம் ஆகலை அப்படின்னாலுமே நம்ம வந்து மெயினாக அம்பாளுக்கு அல்லது தாயாருக்கு, பெருமாள் கோயிலாக இருந்தால் தாயார், சிவன் கோயிலாக இருந்தால் அம்பாள், அம்பாளுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துவது அப்படிங்கிறது நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். அது இல்லைன்னாலும் ஒரு புடவை வாங்கி சாத்தலாம் அம்பாளுக்கு. எந்த உங்களுக்கு பிடிச்ச நிறம், எந்த நிறமாக இருந்தாலும் அம்பாளுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துனீங்கன்னா அது ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். சார் எனக்கு அதில் அதை விட வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, அப்படியுமே இல்லைன்னா நமக்கு தெரிந்த யாருக்காவது துணி வாங்கி கொடுப்பது, எஸ்பெஷலி மஞ்சளில் துணி வாங்கி கொடுப்பது அல்லது சிவப்பில் துணி வாங்கி கொடுக்கறது. மஞ்சள் சிவப்பு எதுவாக இருந்தாலுமே நமக்கு ஏற்ற கருப்பு நீலம் இல்லாமல் மற்ற நிறங்களில் நீங்கள் எதை வேணாலும் வாங்கி துணி வாங்கி அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்து கேது திசையில் இருப்பவர்கள், சூரிய சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு நம்ம ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு எதையாவது அந்த கீரை, அகத்திக்கீரை வாங்கி போய் கொடுக்கறது, அந்த மாதிரி பசுமாட்டுக்கு நாம் எதையாவது செஞ்சோம்னா, அதற்கு உணவளித்து வந்தோம்னா நம்மளால் முடிஞ்சது முடிஞ்ச போது செஞ்சின்னு வருது அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அதுவும் எப்படி சார்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியம் சித்தியாகணும் அப்படின்னு வேண்டின்ட்டு இந்த காரியம் நடந்ததுன்னா நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு வேண்டின்ட்டு காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் டீல் போடக்கூடாது. இந்த காரியம் நல்லதாக நடக்கணும் அப்படின்னு அதற்கு முன்னாடியே ஒரு பசுமாட்டை கொண்டு போய் அகத்திக்கீரை வாங்கி போய் கொடுக்கறது, அந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. இன்னொன்று சொல்கிறேன், அந்த பக்கத்து அக்கம் பக்கத்தில் கிராமத்தில் இருப்பவர்கள் பசுமாட்டு இல்லைனாலும் மாடு, காளை மாடுக்கு மணி வாங்கி கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த காளை மாட்டுக்கு கருப்பு கயிறிலே வெண்கல மணி வாங்கி கொடுங்க. அது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். இந்த சனி பெயர்ச்சி நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதை தடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த சத்தம் எப்பெல்லாம் கேட்குதோ அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் நமக்கு வந்து பிரச்சனைகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள். பிரச்சனை போயிடும்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம கர்மா அது. பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான மன வலிமை கிடைக்கும், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இதெல்லாம் நாம் சின்ன சின்ன செய்கைகள் நாம் செஞ்சுன்னு வரலாம். இதற்கும் மேலே தயவு செஞ்சு முக்கியமாக ஒன்றே ஒன்று, நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. அது கட்டாயம் செய்ய வேண்டியது. எல்லை தெய்வமாக இருந்தால் அதற்கு நம்ம வெளியில் போகிற போதோ நமக்கு ஏதாவது ஒரு காரியம் சித்தியாகணும்னு நினைக்கிற போதோ ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு எண்ணெய் விளக்கு ஏற்றி விட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு தரக்கூடும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.